Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ மிகப்பெரிய நெருக்கடி வந்து சசிகலா ஓபிஎஸ் தான். சசிகலா பார்த்தீங்கன்னா அந்த அரசியலில் இப்போ வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ நாள் தேர்தல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருந்தாங்க. டெல்லி மேடம் பார்த்திங்கன்னா அமைதியாக இருந்ததாக வந்து ஒரு அறிவுரை கூறியிருக்காங்க. அதனால தான் அமைதியாக இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதிக்கம் வரக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு டெல்லி மேடம் கட்டளை போட்டிருக்காங்க. அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒன்று ஒரு விஷயம் சொல்ல முடியும். சசிகலா பார்த்தீங்கன்னா அரசியல் விட்டு போகிறேன்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கல்ல, அது எதுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா, அப்போ அரசியலில் இருந்திருந்தா அவங்க அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அவங்கள சசிகலா நம்பி இருக்க தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சசிகலா ஆதரிச்சிட்டாங்கன்ற மாதிரி ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ விலகிட்டேன்னு சொன்னால் யாருக்குமே போட மாட்டாங்க, அப்படியே விலகி போயிடுவாங்க எல்லா தொண்டர்களுமே. இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் பார்த்தீங்கன்னா எதிரொலிச்சிச்சு. அமைதியாக இருந்தாங்க சசிகலா. இப்போ திடீர்னு ரைஸ் ஆகிட்டாங்க. இப்போ இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டாரு. இடை இடைத்தேர்தலை புறக்கணிக்க போகிறான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கணிக்க முடியும். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் அடி வாங்கிருந்துச்சு. இப்போ இந்த இடைத்தேர்தலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வாக்குகள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு மூன்றாவது இடத்துக்கு, இல்லைன்னா நாம் தமிழை விட்டு பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துக்கு போச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடும், எடப்பாடி பழனிசாமிக்கு சங்கடமாக போயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசனையில் வந்து ஸோ வேணாம், போட்டியிட வேணான்ற ஒரு நிலைமைக்கு வந்து அவர் தள்ளப்பட்டுட்டார். ஸோ போட்டியும் இல்லை, அதனால தான். ஸோ அந்த வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாமகவுக்கு பார்த்தீங்கன்னா இதனால் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஓட்டுகள் அதிமுக ஓட்டுகள்லாம் பாமகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்காங்கல்ல, என்னப்பா திமுக இப்படியே ஜெயிச்சிட்டே வராங்கன்ற மாதிரி அதிருப்தியாக இருக்கவங்களுக்கு இது ஷாக்கிங்காக இருக்கும். நாற்பது இடத்துல ஜெயிச்சது முக்கியம் கிடையாது, இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் இந்த அதிமுக வந்து இப்படி பிளவுபட்டதே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த டைமும் திமுக தான் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திராவிட கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிட்டு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி வரணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைஞ்சா அது பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கை கொடுக்காது. அதிமுக அழிஞ்சு போனால் தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பிஜேபி வர முடியும். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து என்ன சொல்லிட்டாங்க, இருபத்தி நாலுலேயும் கூட்டணி கிடையாது, இருபத்தாறுலேயும் கூட்டணி கிடையாது. ஆனால் மறைமுகமாக டீலிங் மட்டும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணிகிட்டே தான் இருப்பார். இது பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் நடக்குது. இப்போ நம்மளுக்கு தெரியும், ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி பார்த்திங்கன்னா முதலமைச்சர் இருந்தார். இப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், நாயுடு சந்திரபாபு நாயுடுகிட்ட வந்து இப்போ ஆட்சி அதிகாரம் போயிடுச்சு. ஆனாலுமே வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து சந்திரபாபு நாயுடு என்ன தான் வந்து டெல்லிக்கு ஆதரவு கொடுத்தாலுமே இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளுக்கும் டெல்லியோட ஆதரவு இருந்தால் தான் நம்ம எல்லா வழக்குலேருந்து தப்பிக்க முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசனை இருக்கார். அவர் மேலேயும் ஏகப்பட்ட ஊழல் வழக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ ஆட்சி மாற்றம் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி கிடையாது. ஆனால் அவருக்காலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ராஜ்யசபாலையும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் இருக்காங்க. லோக்சபாலையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்ச ஒரு நாலு எம்எல்ஏக்கள் வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு எம்எல்ஏக்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் சந்திரபாபு நாயுடு ஒரு பதினாறு எம்எல்ஏக்கள். இப்போ சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்து ஏதாவது பிரச்சனை பண்ணாருன்னா ஸோ நம்மளுக்கு தெரியும் ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவு தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் ஆந்திர அரசியலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாருமே டெல்லிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ அதனால வந்து நம்ம நினச்சிடக்கூடாது எல்லாருமே ஒற்றுமையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வழக்குகள் வந்து தப்பிக்கிறதுக்கு தான் பண்ணுறாங்க. அதே நிலமை தான் இப்போ வந்து அதிமுகவுக்கு வந்திருக்கு. சசிகலாவும் டெல்லிக்கு ஆதரவு தராரு, ஓபிஎஸும் தர்றாரு, டிடி தினகரனும் தர்றாரு, எடப்பாடி பழனிசாமியும் தர்றதுக்கு தயாராக இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி வந்து நேரடியாக பேட்டி கொடுக்கல, ஆனால் மறைமுகம் கெஞ்சிட்டு இருக்கதா வந்து ஒரு பரவலான தகவல் இருக்குது. இப்போ டிடி தினகரனுக்கு இந்த இரட்டை இலை வழக்கு எடுத்தால் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லாக் பண்ண முடியும். ஸோ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கில் போட்டாலே பார்த்தீங்கன்னா நொந்து போயிடுவார். ஏன்னா ஏகப்பட்ட தோல்விகள். ஸோ அதே தாங்க முடியல. சசிகலாவுக்கு ஒன்றுமே இல்லை, ஏற்கனவே சிறைக்கு போயிருந்தாங்க. ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் வழக்கை தூசி தோட்டி எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக சசிகலாவுக்கும் பிரச்சனை. இப்போ சசிகலா இந்த அளவுக்கு தைரியம் பேசுகிறாங்கன்னா டெல்லியோட ஆதரவோடு தான் பேசுகிறதா சொல்கிறாங்க. பின்னணியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த விஷயம் வந்து தூசி தோட்டி இந்த கொடநாடு விஷயமா வந்து சசிகலா பேசுறதுக்கு முக்கியமான ஒரு அஸ்திரமே வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலையோட தோல்விக்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஒரு பைசா கூட நான் கொடுக்கல, என்னோட தோல்வி பார்த்தீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்ற மாதிரி வந்து வெளியே சொன்னாலுமே இந்த தோல்விக்கு பின்னணியில் திமுக அதிமுக கூட்டணி அமைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு மேஜரான குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணணுன்றதுல மும்முரமாக இறங்கியிருக்காரு அண்ணாமலை. ஸோ இதுக்கு முதல் இனிஷியலே இதுதான்றாங்க, சசிகலா வச்சு கார்னர் பண்ணுறது. சசிகலா கையில் கட்சி வந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கும். அஞ்சு முனை போட்டி ஆறு முனை போட்டியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பாஜகன்ற ஒரு கட்சி, அதே மாதிரி திமுக அதிமுக விஜய் கட்சி நாம் தமிழர்னு சொல்லிட்டு எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்காங்க. இப்போ நாம் தமிழர்லாம் மிகப்பெரிய எட்டு சதவீதம் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து தேர்தல் களத்தை வந்து சுவாரஸ்யப்படுத்துன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the video.